Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைன்த்து தமிழில் இயல் நான்கில் இருக்கக்கூடிய தேர்வு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்மளோட Telegram channel free test batch வந்து போயிட்டுருக்கு. தமிழ் அண்ட் ஹிஸ்ட்ரிக்கு போயிட்டுருக்கு. அண்ட் மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் வந்து daily morning five o'clock வந்து போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு வேளை மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் ஒரு வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அதுக்கு கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் இன்னொரு மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து எல்லா டாபிக்குமே அதில் முடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஷெடியூலும் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் என்னென்ன முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு பன்னெண்டாம் வகுப்பில் எட்டு இயல்களுக்கான தேர்வும், பதினொன்றாம் வகுப்பில் எட்டு இயல்களுக்கான தேர்வு, பத்தாம் வகுப்பில் ஒன்பது இயல்களுக்கான தேர்வும் முடிச்சாச்சு. ஓகேங்களா? நம்ம பன்னெண்டு, பதினொன்று, எட் பத்து இது வரைக்கும் முடிச்சாச்சு. அடுத்து ஒன்பதாம் வகுப்பு வந்திருக்கும். ஒன்பதாம் வகுப்பில் பார்த்தோம் அப்படின்னா இயல் மூன்று வரைக்கும் இருக்குமான தேர்வு வந்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ இயல் நான்குக்கான தேர்வு, அதுக்கடுத்து எட்டு, ஏழு, ஆறாம் வகுப்புக்கான தேர்வெல்லாம் நடைபெறும். ஓகேங்களா? இப்போ ஜாயின் பண்ணால் கூட நீங்கள் எயித்து, செவன்த்து, சிக்ஸ்த்துக்கான டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு. முதல் கேள்வி பார்க்கலாம். எந்த ஆண்டு செஸ்டர் கால்சன் என்பவரால் ஜெராக்ஸ் இயந்திரமானது உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? எந்த ஆண்டு செஸ்டர் கால்சன் என்பவரால் ஜெராக்ஸ் இயந்திரமானது உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தொன்பது, அறுபத்தொன்பது. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கேள்வி, ஆட்ரியன் ஆஸ்ஃபீல்டு என்பவர் எந்த ஆண்டில் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றார்? ஆட்ரியன் ஆஸ்ஃபீல்டு என்பவர் எந்த ஆண்டில் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தான் இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான சண்டை வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? போர் வந்து நடந்திருக்கும். நெக்ஸ்ட்டு, எந்த ஆண்டில் இணையம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தான் புதிய தொழிற்கொள்கையானது அறிமுகப்படுத்தப்படும். அதில் வந்து ரொம்ப முக்கியமானது எல்பிஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இது எக்கனாமிக்ஸில் ரிப்பீட்டடான கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு தான் எல்பிஜி ஆனது வந்து அறிமுகப்படுத்தப்படும். எல்பிஜின்றது லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் சொல்லுவோம். ஓகேங்களா? தனியார் மயமாக்கல் அப்படின்ற மாதிரி வந்து தமிழில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தான் அறிமுகப்படுத்தினாங்க. எதில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க எல்பிஜின்னு கேட்பாங்க. இல்லைன்னா புதிய தொழிற்கொள்கையானது எப்போதுன்னு கேட்பாங்க. இல்லை அப்படின்னா தனியாருக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்தது வந்து எந்த தொழிற்கொள்கைன்னு கேட்பாங்க. இது மூன்று விதமான கேள்வியில் வந்து இந்த இதில் வந்து கேட்கலாம். அடுத்தது, ட்ரஸ்ட் என்பது ஊரக திறனறி தேர்வு. ட்ரஸ்ட் அப்படின்னா டீனா என்ன, ஆர்னா என்ன, யூனா என்ன, எஸ்னா என்ன, டீனா என்ன, இந்த மாதிரியான முழு வடிவம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருப்போம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் கன்ஃபார்ம் என்ன பண்ணிருக்கோம், வார்த்தை வார்த்தை வந்து தெளிவாக படிச்சு வச்சிருக்கணும். நம்ம ஆப்ஷன்ஸ் கொடுத்தோம்னா ஆப்ஷன்ஸ் பார்த்து குழப்பிடவே கூடாது. ஓகேங்களா? இந்த இதுக்கு இதுதான் அப்படின்னு அப்படியே திட்டவட்டமாக அடிக்கணும் இந்த கொஷின்ஸ்க்குலாம். ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். Tamil Nadu rural students talent search examination trust அப்படின்றது. ஓகேங்களா? Okay, Tamil Nadu rural student talent exam search examination அப்படின்றத இதுக்கான ஃபுல் ஃபார்ம். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இதில் ரூரல் அப்படின்ற வார்த்தை தான் ஊரக திறனறிய ஊரகம்னு சொல்லி குறிக்கும். டேலண்ட்றது திறனறிய தெரி குறிக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானவூர்தி. இது எந்த நூலின் அடிகள்? புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின், விசம்பின்னு இருக்குது, விசும்பின்னு வரணும். ஓகேங்களா? விசும்பின் வளவன் ஏவா வானவூர்தி, இது எந்த நூலோட அடிகள்னு கேட்டிருக்காங்க. அகநானூறு, புறநானூறு, சீவக சிந்தாமணி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா புறநானூறு என்பதுதான் சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்காப்பியத்தின் சொல் அதிகாரத்தில் தமிழரின் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளும் மற்றும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளும் வந்து தொல்காப்பியம் விளக்குகிறது. இந்த கூற்று வந்து சரியா தவறா? தொல்காப்பியத்தில் மொத்தம் மூன்று அதிகாரம் இருக்குன்னு தெரியுது. அதில் சொல் அதிகாரத்தில் வந்து அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகள் இருக்குன்னு சொல்லி இந்த கூற்றில் கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியா தவறுன்னு பார்க்கலாம். ஆன்சர் தவறு. சொல் அதிகாரத்தில் கிடையாது, பொருள் அதிகாரத்தில் தான் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இடத்துல வந்து தமிழர் இலக்கிய கோட்பாடு எதில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அகம் புறம் சார்ந்தது எல்லாமே பொருள் அதிகாரத்தில் வந்திருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏழாவது கேள்வி, எந்த ஆண்டு முதன் முதலில் பிஎஸ்எல்வி திட்டத்தை தொடங்க அரசாங்கம் இசைவு தந்தது? எந்த ஆண்டு முதன் முதலில் பிஎஸ்எல்வி திட்டத்தை தொடங்க அரசாங்கம் இசைவு தந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, எண்பத்தி மூன்று, தொண்ணூற்றி மூன்று. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தான் வந்து இசைவு தந்திருக்கும். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்து சர்க்காரிய குழுவானது நியமிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சர்க்காரிய குழு நியமிக்கப்பட்ட வருஷம் தான் பிஎஸ்எல்வியையும் ஏற்று அதாவது தொடங்குறதுக்கு அரசாங்கம் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. பிஎஸ்எல்வியோட ஃபுல் ஃபார்மையும் பார்த்து வச்சுக்கோங்க, போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். ஓகேங்களா? இதையும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தின் இயக்குனர் யார்? ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தின் இயக்குனர் யார்? அதாவது திட்ட இயக்குனர்னு சொல்கிறோம்ல, இப்போ சந்திராயன் டூ, சந்திராயன் த்ரீனா அதோடைய திட்ட இயக்குனர் எல்லாமே பார்த்தோம்ல. இப்போ டிவிலலாம் அதிகமாக சந்திராயன் த்ரீயோடது போட்டுகிட்டே இருந்தாங்க பார்த்தீங்களா. திட்ட இயக்குனர்லாம் பார்த்தோம்ல, வீரமுத்துவேல் கிருஷ்ணன் சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள்னு ஒரு செயற்கைக்கோள் இருக்குது. அதோடைய திட்டத்தின் இயக்குனர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வளர்மதி அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்பதாவது கேள்வி, மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சர் சி வி ராமன் நினைவு அறிவியல் விருது பெற்றவர். இந்த கூற்று சரியா தவறா? இது பாக்ஸ் கொஸ்டின், பாக்ஸில் இருக்கும். ஓகேங்களா? மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சர் சி வி ராமன் நினைவு அறிவியல் விருது பெற்றவர். இந்த கூற்று சரியா தவறா அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த கூற்றானது சரிதான். ஓகேங்களா? சர் சி வி ராமன் விருது பெற்றவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, கீழ் டேஷ் பக்கம்னு கொடுத்துட்டு அந்த டேஷில் இப்போ வருமா வராதா அப்படின்றத கேள்வி. வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோன்னா வல்லினம் மிகும். கீழ் பக்கம் அப்படின்னு எழுதணும். இப்புன்றது நடுவில் வரணும். ஏன் அப்படின்னா இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. கீழ் அப்படின்றது ஒரு பெயர், பக்கம் அப்படின்றது ஒரு பெயர். இரண்டு பெயர்களும் ஒட்டி வருது. அதனால தான் இரு பெயர் ஒட்டு அப்படின்னு வருது. ஓகேங்களா? இரண்டு பெயர்கள் ஒட்டு அப்படின்னா ஒட்டி வருகிறது, கீழ்ப்பக்கம். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி சொல்றது. ஓகேங்களா? எந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய இடத்தை குறிக்கக்கூடியதாக அமையுது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பதினொன்றாவது கேள்வி, கடல் பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட செயலியாக அந்த பாடத்தில் எந்த செயலியை வந்து சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் வந்து பத்து கேள்விகள் முடிஞ்சிருக்கு. பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, உங்களோட நேம் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு அடுத்து வந்து எப்பயுமே நம்ம சிலபஸில் தலைவர்கள் பற்றி ஒவ்வொரு தலைவர்கள், ஏன்னா நிறைய தலைவர்கள் இருப்பாங்க, அதில் ஒவ்வொரு தலைவர்களையும் நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடியும் நம்ம என்ன பண்ணுவோம் கொடுத்துருவோம். அது மூலமாக நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த டோட்டலாகவே வந்து முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் நம்ம டெஸ்ட் முடிக்கும் போதே ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். பழைய புக்ஸை ரெஃபர் பண்ணுறத விட இந்த மாதிரி தலைப்பு தலைப்பாக பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஓகே, அதாவது பழைய புக்ஸை கண்டிப்பாக ரெஃபர் பண்ணணும். டைம் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து என்ன பண்ணும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா சில நிகழ்கலைகளை பார்க்க போகிறோம். நாட்டுப்புற கலைகள் அப்படின்ற தலைப்பில் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு சிலபஸில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்றதுல நிகழ்கலைகள்ன்ற தலைப்புக்கு கீழே வரும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? ஓவியக்கலை பற்றி பார்க்க போகிறோம். ஓவியக்கலை அப்படின்றது வந்து ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள் இருக்குல்ல, அறுபத்தி நான்கு கலைகள் ஆயக்கலைகள், அதில் அறுபத்தி நான்கு கலைகளில் ஒரு கலை தான் இந்த ஓவியக்கலை. ஓவியக்கலை நுண்கலைகளில் வந்து முக்கியமான ஒன்றா கருதப்படுது அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து குகை ஓவியம். குகை ஓவியம் பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்கும் அப்படின்னா கோட்டு ஓவியமாக இருக்கும். ஓகேங்களா? குகை ஓவியம் எப்படி இருக்கும்? கோட்டு ஓவியம். இது எப்படி கேட்பாங்கன்னா கோட்டு ஓவியமாக கருதப்படும் ஓவியம் எதுன்னு கேட்பாங்க, குகை ஓவியம். ஓகேங்களா? பழங்கால மனிதர்கள் வந்து குகைகளில் தான் வாழ்ந்திருப்பாங்க. ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மண், கல் இதெல்லாம் வச்சு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வண்ணம்லாம் கொடுத்து குகை ஓவியங்களை வரைஞ்சிருப்பாங்க. ஓகே, அடுத்தது சுவர் ஓவியம். சுவர் ஓவியம் பொறுத்த வரைக்கும் சித்தன வாசலில் இருக்கக்கூடிய சுவர் ஓவியம் தான் வந்து காண சித்தன வாசலில் சுவர் ஓவியம் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தோம்னா தஞ்சை பெரிய கோயிலில் சுவர் ஓவியங்கள் ஏராளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. தஞ்சை பெரிய கோவிலில் நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரோட வாழ்க்கை நிகழ்வுகள் வந்து சுவர் ஓவியங்களாக வந்து பொதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சுந்தரர் வந்து ஏழாம் திருமுறையை எழுதியவர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா துணி ஓவியம். துணி ஓவியம் அப்படின்னா என்னன்னா எழினி, திரைச்சீலை, கிளி, படாம் ஆகியவைகளை கொண்டு வரையப்படும் ஓவியத்தை தான் துணி ஓவியம்னு சொல்வோம். ஓகேங்களா? துணி ஓவியம் அப்படின்றத எது மூலமாக நம்ம கற்றுக்கிறோம், துணி ஓவியம் அந்த காலத்தில் இருந்துச்சுன்னு எப்படி தெரியுது அப்படின்னா சீவக சிந்தாமணி, குணமாலை அப்படின்ற ரெண்டு தலைவிகள் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து யானை தான், அதாவது சீவக சிந்தாமணியில் குணமாலை அப்படின்ற தலைவி வந்து யானையை கண்டு ரொம்ப அஞ்சி போய் வந்து இருக்கக்கூடிய காட்சியை சீவகன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா துணியில் வந்து வரைஞ்சதா அந்த இதில் வந்து ஒரு காட்சி இடம்பெற்றது. ஓகேங்களா? சீவக சிந்தாமணி என்னும் நூலில் குணமாலை அப்படின்ற தலைவி யானையை கண்டு அஞ்சி ஓடிய காட்சியை வந்து அஞ்சிய காட்சியை வந்து சீவகன் துணியில் வரைஞ்சிருக்காரு. இது மூலமாக துணி ஓவியம் இருக்குன்றது தெரிய வருது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா துணி ஓவியங்களை வந்து தமிழகத்திலையும் ஆந்திராலையும் கலம்காரி ஓவியம் ஓவியமாக வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கலம்காரி ஓவியம் என அழைக்கப்படும் ஓவியம்னு கேட்டாங்கன்னா அது துணி ஓவியம். அடுத்தது பார்க்கலாம் ஓலைச்சுவடி ஓவியம். அதெல்லாம் வந்து இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருந்துச்சு. ஓகேங்களா? தஞ்சை சரஸ்வதி மஹாலில் வந்து ஓலைச்சுவடி ஓவியங்கள் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு நூலகமாக அதுதான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதிகாசம் அப்புறம் புராண காட்சிகள்லாம் வந்து ஓலைச்சுவடி ஓவியங்களை இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? எழுத்தாணிகளை கொண்டு கோட்டு ஓவியமாக இதை வரைவாங்க. வண்ணப்பூச்சியை வந்து வண்ணப்பூச்சி ஓவியமாகவும் இதை வந்து வரையப்படுது. ஓகேங்களா? இந்த ஓலைச்சுவடி ஓவியம்ன்றது. அடுத்தது செப்பேட்டு ஓவியம். முற்காலத்தில் மன்னர்களோட ஆணைகள் அப்புறம் அரசு ஆவணங்கள் எல்லாமே செப்பேட்டுகளில் தான் வந்து பொறிச்சு வைப்பாங்க. ஸோ வந்து நீர்நிலைகள் அப்புறம் செடி கொடி பறவை விலங்கு பற்றிலாம் பண்ணணும் அப்படின்னா அது வந்து ஒரு ஓவியமாக வரைஞ்சி வச்சிருவாங்க செப்பேடுகளில். ஸோ செப்பேட்டு ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு அது அழைக்கப்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தந்த ஓவியங்கள். தந்த ஓவியங்களை பார்த்தோம் அப்படின்னா தந்த ஓவியம்ன்றது வயது முதிர்ந்த இறந்த யானை இருக்கும் பார்த்தீங்களா, அதோட தந்தங்களில் வந்து பல வகை நீர் வண்ணங்களை கலந்து டிராயிங் வரைவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி கேட்பாங்கன்னா வர வயது முதிர்ந்த யானையோட தந்தங்கள்லேருந்து எடுப்பாங்களா அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது எங்கே அதிகமாக காணப்படுதுன்னா கேரளாவில் அதிகமாக காணப்படுது. அடுத்தது கண்ணாடி ஓவியம். கண்ணாடி ஓவியம் பொறுத்த வரைக்கும் வந்து தஞ்சாவூரில் அதிகமாக காணப்படுது கண்ணாடி ஓவியம்ன்றது. ஓகேங்களா? அழகிய ஓவியங்களை நல்ல கண்ணாடியில் பயன்படுத்தி வரைகிறது தான் கண்ணாடி ஓவியம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து என்ன அப்படின்னா இதில் நிறைய பட ஓவியங்களை பற்றி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம் தாழ் ஓவியம். தாழ் ஓவியம்ன்றது வந்து கோட்டு ஓவியம், வண்ண ஓவியம், நவீன ஓவியம்னு சொல்லிட்டு நிறைய வகைகளை பிரிக்கப்படுது. கரிக்கோல், அப்புறம் நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம், இதெல்லாம் அதாவது ஆயில் பெயிண்டிங்லாம் சொல்கிறோம், இதெல்லாம் வச்சு தான் பேப்பர் பெயிண்டிங் வந்து பண்ணுறாங்க தாழ் ஓவியம். அடுத்தது கருத்துப்பட ஓவியம். இது என்ன அப்படின்னா அரசியல் கருத்துக்களை எளிமையாக நம்மளுக்கு புரியணுன்றதுக்காக விளக்க விளக்கப்படுறத கருத்துப்பட ஓவியம். பாரதியார் வந்து இந்தியா அப்படின்ற இதழில் வந்து தமிழில் அறிமுகப்படுத்தி இருக்கிறார் இந்த கருத்துப்பட ஓவியத்தை. ஓகேங்களா? இந்த கருத்துப்பட ஓவியத்துக்காகவே வந்து ஒரு பட ஒரு நாவலை உருவாக்கணும்னு அவர் நினச்சிருப்பார். ஆனால் அவரால் உருவாக்க முடியாமலே போயிருந்திருக்கும். ஓகேங்களா? கருத்து படங்களின் மற்றொரு வடிவம் தான் கேலி சித்திரம். மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களை நகைச்சுவை தோன்றும்படி வரைவது தான் கேலி சித்திரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது நவீன ஓவியம். அந்த கருத்துப்பட ஓவியம் வரைக்கும் இருந்தது, இப்போ நவீன ஓவியமாக மாறி இருக்கு. அதாவது வந்து இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பார்வையாளர்களோட மனப்பான்மை எப்படி இருக்கும் அவங்கள கவர்ற வகையில் வந்து இது வளர வரையப்படுது. பல வண்ண கலவைகள்னால வரையப்படுது. நிறைய கலர்ஸ் எல்லாம் கொடுத்து என்ன பண்ணுறாங்க, வரைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து கலைகளுடைய வகைகளாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா கலைகளோட முக்கியவங்களை யார் யார் இது கலைகளை அறிமுகப்படுத்துனாங்க, யார் யார் எந்தெந்த கலைகளை அறிமுகப்படுத்துனாங்க, இந்த மாதிரி பார்த்துட்டு பல்லவர்கள் காலையில் என்னென்ன கலைகள் இருந்துச்சு இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.